அனைவருக்கும் வணக்கம். Viniyash education சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவிஞர்களுடைய அடைமொழியை நம்ம எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, ஏரி என முடியும் கவிஞர்களுடைய அடைமொழி பெயர்கள் ஃபர்ஸ்ட் டாபிக் காலத்தில் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, புலவர் ஏறு அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா வரத நஞ்சையப்ப பிள்ளை. அவரை தான் யாருன்னு சொல்லுவோம், புலவர் ஏறு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, இந்த இடத்துல பாருங்க, புழு. புழுன்னா என்னது, புழு வருதா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பாவலேறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாருன்னா பெருஞ்சித்திரனார். பாவம் பெரிய சித்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது, பாவம் பெரிய சித்தி. சின்ன சித்தி தான் கொடுமை பண்ணுவாங்க, பெரிய சித்தி என்ன செய்ய மாட்டாங்க, கொடுமை செய்ய மாட்டாங்க, அவங்க ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவிஞரேறு வாணிதாசன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ க வாணியோட ஃப்ரெண்டு, இது ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம் வாணிதாசனுக்கு ஷார்ட்கட்டு, பார்க்காதவங்க அதை பாருங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு. ஓகே, இப்போ பாருங்க, இந்த ஷார்ட்கட்டை பாருங்க. வாணி அப்படிங்கிற பொண்ணு சேட்டை பிடிச்ச பொண்ணு, அந்த பொண்ணுக்கோட ஃப்ரெண்டு தான் கவி. அவள் வந்தாலும் என்ன பண்ணிக்குவா, வாணி ஏறி உட்காந்துக்குவா அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்த டேப்லெட் காலம், கவி என தொடங்கும் கவிஞர்களுடைய அடைமொழி பெயர்கள். ஓகே, இப்போ பாருங்க, கவி சக்கரவர்த்தின்னு யாரை சொல்லுவோம், கம்பரை சொல்லுவோம். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல சக்கரம் உருட்டி விளையாடுவோம் இல்லையா, அப்போ எதை வச்சு யூஸ் பண்ணி விளையாடுவோம், கம்பை வச்சு தான் யூஸ் பண்ணி நம்ம விளையாடுவோம். அப்போ கவி சக்கரவர்த்தி கம்பர் அப்படின்னு ஞாபகம் வரும். அந்த சைக்கிள் டயர்லாம் குச்சி வச்சு நம்ம அடிச்சு டயர் உருட்டி விளையாண்டுருப்போம் இல்லையா, அதுதான் வந்து இதுக்கு நம்ம ஷார்ட்கட்டாக போட்டிருக்கோம். சக்கரவர்த்திக்கு இந்த சக்கரம், இங்கே கம்பருக்கு கம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பாருங்க, கவி ராட்சதர் ஒட்டக்கூத்தர்னு கொடுத்துருக்காங்க. ராட்சசன் என்ன பண்ணுவான், ஓட்டு கேட்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவி யோகி சுத்தானந்த பாரதியார். யோகிங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சுத்தமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவி மாமன்னர் சுரதா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கவியோட மாமா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ராதாவுக்கும் மாமா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இந்த படத்தில் பார்த்துருக்கீங்களா, வடிவுக்கரசியோட மாமா யாரு, சிவாஜி, முதல் மரியாதை படத்தில். அதுல வந்து ராதாவுக்கும் மாமா ஆயிட்டு வரல, அது மட்டும் இங்கே கவியோட மாமா என்ன பண்ணிட்டாரு, ராதாவுக்கும் மாமா ஆயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவிக்கோ வந்து அப்துல் ரகுமான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கோ படத்துக்கு யார் மியூசிக் போட்டது அப்படின்னா, கோ படத்துக்கு ஏஆர் ரகுமான் தான் மியூசிக் போட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவிஞர் ஏறு வாணிதாசன். நம்ம முன்னாடி டேப்லெட் காலத்திலேயே கொடுத்துருக்கோம், ஏறுன்ற டாபிக்ல வாணிதாசன் வந்துருவாரு. இந்த இடத்துல கவின்ற டாபிக்ல வந்து வாணிதாசன் வராரு. அதான் வாணி இந்த சேட்டை பிடிச்ச பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஃப்ரெண்ட், அதோட ஃப்ரெண்டு கவி வந்தாலே என்ன பண்ணிக்குவா, ஏறி உட்காந்துக்குவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவி ஞாயிறு தாராபாரதி. தாராபாரதிக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. தாராபாரதியை நம்ம எப்படி ஞாபகம் வச்சிருக்கோம் அப்படின்னா நயன்தாரா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சிருக்கோம். நயன்தாராவோட ஃப்ரெண்டு யாரு, கவி. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அவங்க கூட தான் அடை சாப்பிட போவாங்க. அந்த அடைன்றது என்னன்னா அடைமொழி அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஷார்ட்கட் வச்சிருக்கோம். என்ன பண்ணுவாங்க, நயன்தாரா வந்து கவி கூட ஞாயிற்றுக்கிழமை ஆனால் அடை சாப்பிட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவியரசு. கவியரசுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேத்துக்கு அந்த பட்டம் இருக்கு. யார் யாருக்கு அப்படின்னா முடியரசன், நா காமராசன், கண்ணதாசன், வைரமுத்து. இவங்க நாலு பேத்துக்குமே என்னது கவியரசு அப்படின்ற பட்டம் இருக்கு. நம்மளுக்கு ஈஸியா ஞாபகம் வந்துடும். இப்போ பாருங்க, கவியரசு கண்ணதாசன் வரும், கவியரசு வைரமுத்துன்னு வந்துடும். கவியரசு நா காமராசனுக்கும் முடியரசனுக்கும் மட்டும் தான் ஷார்ட்கட் தேவைப்படும். ஓகே, இப்போ வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கவி என்ன பண்றான்னா, அரசுனா என்ன, கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட்டுக்கு என்ன கொடுக்குறா, முடியே கொடுக்குறா அப்படின்னு. எதுக்காக கொடுக்குறா அப்படின்னா, அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்காக நிறைய பேர் இப்போ முடி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கவி என்ன செய்யறா, அரசுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன செய்யறா, முடி கொடுக்குறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவியரசு யாரு, நா காமராசன் வருது. அப்போ கவர்மெண்ட்டே யாரு தான், நம்ம காமராஜர் தான். காமராஜர் கவர்மெண்ட் தான் இன்ன வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், சூப்பர்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அரசு கவர்மெண்ட்னாவே யாரு, காமராஜர் கவர்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இது ரெண்டும் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். கவிஞர் கண்ணதாசன் வந்துடும், க கவியரசு கண்ணதாசன் வந்துடும், கவியரசு வைரமுத்துன்னு நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து பாருங்க, கவி பேரரசு வைரமுத்து. கவியரசும் வைரமுத்து வராரு, கவி பேரரசும் யாரு? வைரமுத்து. கவி பேரரசு வைரமுத்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பேரரசுனாலே அங்கே அது அங்கே என்ன இருக்கும் அப்படின்னா வைரம் முத்து இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மணி இருக்கா, மணி எங்க இருக்கும்? விநாயகர் கோயிலில் தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கவி தாக்கி சிங்கம் அப்படின்னா வேதாந்த தேசிகர். கவிய கவிதாவை தாக்கிட்டா தாக்கிடுச்சு சிங்கம். எப்ப ம் கவிதாவை தாக்கின சிங்கம் தான் என்ன பண்ணுச்சு? வேதாவையும் தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். கவிதாவை தாக்கின சிங்கம் தான் யாரை தாக்குச்சு? வேதாவையும் தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த டேப்லெட் காலம் பார்க்கலாம். கவி அப்படின்ற முடிகிற கவிஞர்களோட அடைமொழி பெயர்கள் தான் அடுத்த டேப்லெட் காலத்தில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, விருத்த கவி அப்படின்னா யாருன்னா கம்பர். என்னது விருத்த கவினா கம்பர். கம்பெடுத்து என்ன செய்யணும்? நம்ம விறுவிறுன்னு சுற்றணும். என்ன செய்யணும்? கம்பெடுத்து விறுவிறுன்னு சுற்றணும். அப்பதான் கம்பு சுத்துறதுக்கே அழகு. அடுத்து பாருங்க, காலக்கவி யாருன்னா ஒட்டக்கூத்தர். காலையிலேயே ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்னது? காலையிலேயே ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டான். அடுத்து பாருங்க, சர்வஞ்ச கவி யாருன்னா ஒட்டக்கூத்தர். சர்வமும் ஒட்டு கேட்டுட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குறிஞ்சி கவி கபிலர். இங்க பாருங்க, குறிஞ்சியை உறிஞ்சின்னு எடுத்துக்கோங்க. இங்க வந்து கவியை காப்பின்னு எடுத்துக்கோங்க. உறிஞ்சி உறிஞ்சி காப்பியை குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சந்தக்கவி. சந்தக்கவி யாருன்னா அருணகிரிநாதர். சந்துல தான் என்ன செய்யறான்னா அருணா நிக்கிறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆசு கவி யாருன்னா காளமேகம். அப்ப காலையிலேயே என்ன பண்றான்? ஆசுவாசமா போயிட்டு வரான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தத்துவ கவி யாருன்னா திருமூலர். ஓகேவா? இப்போ மூலம் இருக்கு பார்த்தீங்களா, மூலம்னு ஒரு வியாதி இருக்கு. அந்த மூலம் வந்தா என்ன ஆகும் அப்படின்னா தத்தி தத்தி தான் நடப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, திவ்ய கவி அப்படின்னு யாருன்னா அழகிய மணவாள தாசர். ஓகே, இப்போ திவ்யா வந்து என்ன செய்வா? அழகா இருப்பா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாலை கவி யாருன்னா பெருங்கடுங்கோ. இப்போ வந்து என்னது, பாலை கொட்டிட்டா என்ன பண்ணுவாங்க? அம்மாலாம் வீட்டில் பெரும் கடும் கோபத்துல ஆளாயிருவாங்க. ஏன்னா பாலை கொட்டிட்டா அம்மா கோவம் வந்துடும்ல, அதனால பாலை கவி அப்படின்னா பெரும் கடும் கோபத்துல ஆஹ் அந்த கடும் கோபம் வந்துடும் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சன்மார்க்க கவி யாருன்னா ராமலிங்க அடிகள். இது வந்து நம்ம ராமலிங்க அடிகளை முழுசா ஷார்ட்கட் பண்ணணும். ஏன்னா ராமலிங்கம் பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவங்க ஒருங்க ரெண்டு பேத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்காக இங்க பாருங்க, ராமரும் லிங்கமும் அவங்க பிள்ளை அடிக்க மாட்டாங்க. யார் அடிக்க மாட்டாங்க? அவங்க சன்னலை வந்து அடிக்க மாட்டாங்க. ராமருக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, லவகுசான்னு. லிங்கத்துக்கு ரெண்டு பிள்ளை, யார் யார்? கணேசனும் முருகனும் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்க சன்னை வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, புரட்சி கவி பாரதிதாசன். நம்மளுக்கு இது நல்லாவே தெரியும். புரட்சிகரமான பாடல்களை பாடியனால புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் தேவைப்படாது. அடுத்து பாருங்க, கவி என முடியும் பாரதியோட அடைமொழி பெயர்கள் பார்க்க போறோம். இப்போ கவி என முடியும் பாரதி சில கவிஞர்களுடைய அடைமொழி பெயர்கள்லாம் பார்த்தாச்சு. இப்போ பாரதிக்கு மட்டும் கவின்னு ஸ்பெஷலாக முடியிற மாட்டோம், நிறைய அடைமொழி பெயர்கள் இருக்கு. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. மகாகவி, அதை மகாகவினா யாருன்னா பாரதியார் தான். இதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. அடுத்து பாருங்க, தேசிய கவி. அடுத்து தேசிய, அதாவது நம்ம நாட்டுக்காக தேவையான அந்த விடுதலைக்கு தேவையான பாடல்கள்லாம் பாடு, தேசத்து மேலெல்லாம் பற்று வச்சு அவர் நிறையா கவிதைகள் எழுதியிருக்கனால அவரை தேசிய கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து விடுதலை கவி, விடுதலைக்காக நிறையா கவிதைகள் எழுதியிருக்கனால விடுதலை கவி அப்படின்னு சொல்லலாம். யுக கவி, யுகத்துக்கே அவர் கவிதைகளை பற்றி நல்லா தெரியும், அதனால இவர் என்ன பண்ணலாம், யுக கவி அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து பாருங்க, வீரக்கவி அப்படின்னு சொல்றாங்க. வீரக்கவினா வீ அந்த கவிதைகள்ல அவருடைய வீரம் வந்து வெளிப்படும், அதனால வீரக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்ச்சி கவினா உணர்ச்சி த கவிதைகளை உணர்ச்சிகரமாக எழுதுறதுல வந்து சிறந்தவர், அதனால உணர்ச்சி கவி. புதுமை கவி புதுமையான கவிதைகள் எழுதுவார். பொதுமை கவினா பொதுவான விஷயத்துலலாம் எழுதுவார் கவிதைகள். ஸோ இத்தனை பேரும் யாருக்கு இருக்கு? பாரதியாருக்கு இருக்கு. ஸோ இது தவிர நம்ம மேலே வந்து அதுக்கெல்லாம் ஷார்ட்கட் போட்டிருக்கோம். பாரதியாருக்கு மட்டும் பொதுவாக இந்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து அடுத்த டேப்லெட் காலம் பார்க்கலாம். கவிஞர் அப்படிங்கிற முடிகிற கவிஞர்களுடைய அடைமொழி பெயர்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் யாருன்னா தத்துவ கவிஞர் அப்படின்னா திருமூலர். தத்துவ கவினாலும் சரி தத்துவ கவிஞர் அப்படின்னாலும் சரி யார் வந்துருவார்னா திருமூலர் வந்துவார். மூலம் வந்தாலும் என்ன செய்வாங்கன்னா தத்தி தத்தி தான் நடப்பாங்கன்னு நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு. அடுத்து பாருங்க, நாமக்கல் கவிஞர் பாருங்க, வே ராமலிங்கம் பிள்ளை அப்படின்னு வருது. இப்போ வந்து பாருங்க, அதாவது என்னன்னா ராமலிங்கம், அதாவது ராமர் வந்து கடவுளா, லிங்கமும் கடவுளா, அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்கன்னா, நாமக்கல்னா நாமக்கல்ல ஃபேமஸ் எதுனா முட்டை, அவங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்கன்னா முட்டை தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமரும் லிங்கமும் அவங்க பிள்ளைகளுக்கு என்ன தர மாட்டாங்க, முட்டை தர மாட்டாங்க. முட்டை நாமக்கல்ல ஃபேமஸ் என்ன, நம்ம நாமக்கல்னாவே முட்டை ஞாபகம் வந்துடும். ஸோ அதை வச்சு நம்ம ஷார்ட்கட் போட்டிருக்கோம். ஓகே, அடுத்து பாருங்க, காந்திய கவிஞர் யாருன்னா வே ராமலிங்கம் பிள்ளை. ராமரும் லிங்கமும் அவங்க குழந்தைங்களை எப்படி வளர்த்துக்கிறாங்க, காந்தி மட்டும்தான் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாரு அடுத்து பாருங்க, பொது உடைமை கவிஞர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பொதுவா இங்க பாருங்க, இதை வந்து பொது உடைமை எப்படி பிரிக்கலாம், பொது கூட்டல் உடைமை அப்படின்னு சொல்லி பிடிக்கலாமா? இதுல வந்துட்டு பாருங்க, இந்த உடைன்னு வருதா, பொதுவா உடை அணிஞ்சிட்டு போகணும்னா பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணத்துல பட்டு புடவையை தான் அணிஞ்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். கல்யாணத்துல பொதுவா என்ன செய்வாங்க பெண்கள், பட்டு புடவையை தான் உடையா அணிஞ்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உருவக கவிஞர் அப்படி உருவக கவிஞர் யாருன்னா நா காமராசன். ஓகே, இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா உருவம், நம்மளுக்கு காமராஜரோட உருவம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உவமை கவிஞர் யாருன்னா சுரதா. உம் இது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கவிதையில வந்துட்டு உவமைகளை வந்து அதிகமாக சொல்றனால தான் இவரை வந்து என்னன்னு சொல்றோம் அப்படின்னா உவமை கவிஞர் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து ஷார்ட்கட் தேவைப்படாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.